வணக்கம் மேடம், ஏதாவது பேசணுங்களா?
ஆமாங்க சார். சார் இந்த டாபிக்க பார்த்துட்டு உள்ள வந்தவங்க எல்லாருமே கண்டிப்பா ஒரு லட்சத் ஒரு லட்சத்துக்கு மேல தான் அ கண்டிப்பா கடன் வச்சிருந்திருப்பாங்க.
ஆ மேடம் சொல்லுங்க.
அதனால தான் இந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளேயே அவங்க வந்திருப்பாங்க.
கண்டிப்பா
அப்படிங்கிறப்ப இந்த செவன் எயிட்டி ருப்பீஸ்ங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்ல சார்.
கண்டிப்பா
நீங்க அதுக்கும் மேல இந்த லட்சக்கணக்கான கடன அடைக்கிறதுக்கு இது ஒரு நாங்க வந்து ஒரு செலவாவே நினைக்கக்கூடாது சார்.
கண்டிப்பா கண்டிப்பா
இது ஒரு முதல், அவ்வளோதான். நாங்க முதல் போட்டிருக்கோம். அந்த கடன அடைக்கிறதுக்கு நாங்க ஒரு முதலீடா தான் நாங்க இத நினைக்கணும்.
கண்டிப்பா.
இந்த இந்த ரூபாய்க்கு நீங்க இவ்ளோ பெரிய விஷயத்துக்கு எங்களுக்கு ஒரு சாவி மாரி குடுத்துருக்கீங்க சார். இது வந்து என்ன சொல்றதுன்னே இல்ல தெர்ல சார் எங்களுக்கு. உங்க மூலியமா எங்களுக்கு வந்து அ இது கிடைச்ச மிகப்பெரிய டூல் தான் சார் இது. இதே மாதிரி நீங்க திதி சூனியம் கிளாஸ நான் அட்டெண்ட் எங்கள எனக்கெல்லாம் ஜாதகம்னா என்னன்னே தெரியாது சார். ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த சிம்பல் யூஸ் பண்ணேன். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு சார். அது அப்படியே படிப்படியா அது படிப்படியா அப்படியே எல்லாம் ஓப்பன் ஆயிட்டு இருக்கு. அத விட இந்த கிளாஸ்ல அட்டெண்ட் பண்றவங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா சார நம்பி என்னமோ எனக்கு இந்த யூனிவர்ஸ் வந்து எனக்கு சார அறிமுகப்படுத்தி விட்டுச்சு. அந்த நம்பி நான் வந்து தொழில் வளர்ச்சிக்குன்னு சார்ட்ட நான் வந்து அந்த எ அ எந்திரம் வாங்குனேன். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இத எல்லாருமே நம்பி வாங்குங்க. கண்டிப்பா வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நீங்க போயே ஆவீங்க. நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம். நமக்காக சார் வந்து இத செய்றாங்க. இது உண்மையிலேயே பிரபஞ்சத்தோட ஒரு ஆசீர்வாதம் இருந்தா தான் நம்ம வந்து இத வாங்கவும் முடியும். அப்படிங்கிறப்ப சார் ஒரு நாலு மாசத்துலயே நெறைய வித்தியாசம் நான் பார்க்க ஆரம்பிச்சுட்டேன் சார். எனக்கெல்லாம் யாருமே இல்ல. நீங்க குடுத்த அந்த ஒரு அ என்ன சொல்றது சார்? உங்களோட உங்களோட அந்த ஆசீர்வாதம் தான் சார் எங்களுக்கு. அந்த எந்திரம்லாம் அவ்ளோ அருமையா வேலை செய்யுது சார். அது அப்படியே எல்லாம் ஓப்பன் ஆகுது சார்.
நன்றி.
எல்லாமே ஓப்பன் ஆகுது. இத கேட்கிறவங்க எல்லாருமே ஆமா.
தடைகள் எல்லாம் உடைச்சிருங்க, தடைகள் எல்லாம் உடைச்சிருங்க.
எல்லாருமே புரிஞ்சுக்கங்க. இது ஒரு செலவே இல்ல. எவ்வளவோ செலவு பண்ணுவோம். இத எல்லாருமே வாங்கி வைங்க. எல்லாருமே உங்க நீங்க ரொம்ப அருமையான ஒரு வழி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நம்மள சுத்தி நடக்கிற எல்லாமே நல்லதாவே நம்ம மனசுல நினைக்கிறது நடக்குது சார். நம்ப ஐயோ! இது நடந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது.
நன்றி. அதான் அதுக்கு தான் பாசிட்டிவா இருக்கணும்னு நான் சொல்றதுக்கு அதுதான் காரணம்.
அதான் சார் சார் மத்தவங்க ஜாதகம் தெரிஞ்சவங்க, உங்களோட பழைய ரொம்ப காலத்து ஸ்டூடண்ட் சொல்றத விட, நான் புதுசா வந்தேன் சார்.
பாசிட்டிவா இருக்கணும்.
எனக்கு என்னான்னே தெரியாம நான் சொல்றேன் சார்.
அதான்.
உண்மையிலே இந்த ரிவ்யூ எல்லாரும் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெர்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கு சார் இது. இது நான்லாம் வந்து ஒரு திக்கு தெரியாம நின்னேன் சார். இந்த இடத்துல எனக்கு இது அவ்ளோ பெரிய உதவி செஞ்சிருக்கு. அ நான்லாம் வாழ்நாள் ஃபுல்லா உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும் சார். இந்த இடத்துல நான் நான் ரொம்ப தயங்கிட்டே இருந்தேன். எப்படி சொல்றது? எல்லாரும் விஷயம் தெரிஞ்சவங்கலாம் பேசுறாங்க அப்படின்ட்டு. ஆனா இத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணலன்னா, நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்ட மாரியே இருக்காது சார். அ நீங்க குடுத்த அந்த எந்திரம்லாம் மிகப்பெரிய வேலைய செய்யுது சார்.
நன்றி. இறையருள் குரு.
அதே மாரி ஸ்பைடர் பிளான்ட் சொன்னீங்க.
அதான்
ஸ் அது அது இந்த இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சோனயே, எனக்கு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி நடக்க வேண்டிய ஒரு பணம்லாம் ஃபோன் அடிச்சு கூப்பிட்டு சொல்றாங்க சார்.
அதான்.
உண்மையிலே இதெல்லாம் என்ன சொல்றது சார், மிராக்கிள்.
அதான்.
அதெல்லாம் நான் வராது அப்படின்னு நினைச்சத ஒரு கவர்மெண்ட் விஷயம் வந்து எனக்கு வருதுன்னா நீங்க பாத்துக்கங்களேன். நம்ம தேடி தேடி அலைஞ்சாலும் நீங்க நமக்கு கிடைக்காது அப்படின்னு வர்றது, என் எப்படியோ நம்பர் எடுத்து எப்படியோ கூப்பிட்டு நம்மளுக்கு கூப்பிட்டு இதை நீங்க வந்து வாங்கிக்கங்க.
அதான்.
இதெல்லாம் எங்க சார் நடக்கும்? உண்மையிலே எனக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி சார். இதுக்கு எனக்கு வார்த்தையால சொல்ல முடியாது சார்.
நன்றி.
வாழ்நாள் ஃபுல்லா நானும் எங்க குடும்பமும் உங்களுக்கு கடமைப்பட்டுக்கிட்டே இருப்போம் சார். இதை கேட்குற எல்லா சகோதர சகோதரிகளும் வந்து இதை வாங்கி பயனடைங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அது ரொம்ப உபயோகமா இருக்கு. அதே மாதிரி சாரோட கிளாஸ் இன்னும் நிறைய போடுங்க சார். எங்களுக்கெல்லாம் புரியலன்னா கூட எங்களுக்கு மிகப்பெரிய விஷயத்த நீங்க அப்படியே கையில ஈஸியா எடுத்து கொடுக்குறீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். எப்படி சொல்றேன்னே தெரியல சார்.
ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி.
நான் எப்படி பேசியிருக்கேன்னு தெரியல. ரொம்ப நன்றி சார்.
இல்ல மேடம், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
சூப்பர் மேடம், சூப்பர்.
நீங்க ஆத்மார்த்தமா பேசுறீங்க.
ரொம்ப நல்லா சொல்லியிருந்தீங்க மேடம்.
அமுதா மேடம்,
நன்றி.
சூப்பர்.
அமுதா மேடம் நன்றி மேடம்.
நன்றி.
உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு
நன்றி.
நன்றி, நன்றி.
மேம்.